மூங்கில எப்படி கவாத்து எடுக்கிறது அப்படிங்கிறதானுங்க கவர் பண்ணியிருக்கேன். இங்கே கட் பண்ணதை கொண்டு போய் அங்கே ஒரு பெரிய குழி இருக்குது, அங்கே சேர்த்தணும். இது மூங்கில் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருந்தோம்னா ஈஸியாக இருந்திருக்கும். ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. இது எல்லாத்தையும் கட் பண்ணி அது அப்பப்போ கொண்டுட்டு போய் போட்டுட்டு வந்துட்டு திருப்பி கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதா ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணி ஒன்று சேர்த்திட்டோம் அப்படிங்கும்போது அதை கிளியர் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டமாயிரும். இந்த மாதிரி ஒரு கட்டர் இருந்ததுனா தானுங்க நம்ம எந்த ஒரு மர செடிகளையும் கவாத்தெடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மூங்கில் எல்லாம் கொஞ்சம் விட்டுட்டோம்னாலே காடு மாதிரி வளர்ந்துரும். அதுக்குள்ளே ஏதாவது பூச்சிக இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு தெரியாது. அதை கட் பண்ணி அப்பப்போ எடுத்து கொண்டு போய் கையோடு அந்த ஒரு பெரிய குழி ஒன்று இருக்குது, அந்த குழிக்குள்ளே போட்டுறது. அடுத்த நாள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கீழே எல்லாத்தையும் கூட்டி விட்டாச்சுங்க. அடுத்த நாள் அந்த பூ மட்டும் விழுந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. Thank you.